என் மனைவி தீவிர ராமர் பக்தை என்றும், என் வீட்டில் பூஜை அறை இருந்தாலும் நான் உள்ளே சென்றது இல்லை எனவும் நீலகிரி திமுக வேட்பாளர் ஆ.ராசா தெரிவித்துள்ளார்.
தெரியல, எங்க பார்த்தாலும் ஊழல், பங்கு சந்தையில ஊழல், இவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு நான் தான் விஸ்வகுரு, உலகத்துக்கே அவர் தான் தலைவர். எவ்வளவு நாள் நான் என்ன கேட்கிறேன் சார், என் மனைவி இருக்காங்க, அவங்க வந்து சனிக்கிழமை ராமர் கோயிலுக்கு கும்பிட்டாங்க, வியாழக்கிழமை புருஷனுக்காக எனக்காக இருந்தாங்க, அப்புறம் திங்கக்கிழமை சிவனுக்காக இருந்தாங்க. மூணு நாள் விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை ரூம்லாம் இருக்கு, இன்னும் நான் அப்படியே தான் இருக்கு. ஆனா நான் ஒரு பக்கம் ஒரு நாள் கூட உள்ள போனதில்லை. எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்கவங்க கடவுளை கும்பிட்டு அது என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக, என்னுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு கடவுள் தேவை இருந்து போட்டோம். அன்புதான் கடவுள் என்று சொல், மனிதருக்கு மனிதர் காட்டுகின்ற இரக்க உணர்விலாதான் கடவுள் இருக்கிறான் என்று சொல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.